Hari ஓம். ஓம் ஷம்பவே நமஹ. இது நாம் பார்க்கின்ற முப்பத்தி எட்டாவது மந்திரம். ஷம் என்றால் சுகம் என்று பொருள். யார் சுகத்தை விரும்புகிறார்களோ அவர்களுக்கு சுகத்தை அளிக்கக்கூடிய வல்லமை படைத்தவர் ஷம்புஹு என்று பொருள். அப்போ ஷம்பவே என்றால் பக்தானாம் சுகம் பாவயதி இதி சம்புஹு. யார் ஒருத்தர் பக்தர்களுடைய சுகம் என்று சொல்லக்கூடிய பாவனையை, எண்ணத்தை எப்பொழுதுமே உற்பத்தி செய்து கொண்டிருக்கின்றாரோ அவருக்கு பெயர் ஷம்புஹு என்று பெயர். ஷம் கரோதி இது சம்புஹு. இப்போ சுகத்தை, பக்தர்களுடைய சுகத்தை உற்பத்தி பண்ணிக்கொண்டே இருக்கிறார், கொடுத்து கொண்டே இருக்கிறார் என்றால் தான் சுகஸ்வரூபியாக இருந்தால்தான் அதை கொடுக்க முடியும். தான் துக்கஸ்வரூபியாக இருந்தால் அதை கொடுக்க முடியாது. இப்போ இறைவனுடைய சொரூபம் சுகம். எப்பொழுதுமே சுகஸ்வரூபமாக இருப்பதனால தான் அவரை நாம் நினைத்த மாத்திரத்திலேயே, பார்த்த மாத்திரத்திலேயே நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய துக்கங்கள் எல்லாம் நீங்கி போய் சுகம், ஆனந்தம் என்பது கிடைக்கிறது. எஸ் எஸ் மரண மாத்திரேன ஜென்ம சம்சார பந்தனா விமுச்சதே என்று சொல்லப்படுகின்றது அல்லவா? நினைத்த மாத்திரத்திலேயே மனதில் சுகம் எப்பொழுது உத்பவம் ஆகின்றதோ அந்த சுகத்தை கொடுக்கக்கூடியவன் சம்புஹு. ஹரி ஓம்.